கோவை கோல்டுவின்ஸ் பகுதி ஸ்ரீ சுயம்பு தம்புரான் கோவிலில் மகா ருத்ரயாகம். கோவை அவிநாசி ரோடு கோல்டுவின்ஸ் பகுதியில் ஸ்ரீ சுயம்பு தம்புரான் கோவிலில் சிவனாக நூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக சுயம்புவாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு மார்கழி மாத பூஜையின் போது காலை ஐந்து மணிக்கு தொடங்கி மகா ருத்ரயாகம், அபிஷேக பூஜை மற்றும் தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி காளை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. மேலும் இங்கு மாதந்தோறும் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சஷ்டி போன்ற விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகள் வாரந்தோறும் நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவிலின் தலைவர் ராஜா மாணிக்கம், பொருளாளர் மாரிமுத்து, செயலாளர்கள் மனோகரன், கார்த்திகேயன் செய்திருந்தனர்.
நமது ஆலயமானது கோ துரைசாமி நகர், ராமலட்சுமி நகர், முக்கியமாக ராமலட்சுமி நகரில் அருள்பாலித்து வருகிறது. இந்த இன்றைய தினம் மகா ருத்ர யோகம் நடைபெற்று வெகு சிறப்பாக முடிந்தது. மற்றும் தீபாராதனை நடைபெறப் போகின்றது. இதில் கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் அவர்களது அருளை பெறுமாறு, இறைவனது அருளை பெறுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
நமது ஆலயத்தில் திருவாதிரை நட்சத்திரம் இன்று நடைபெற்றது. மார்கழி மாத பூஜை இன்றைக்கு வந்து ருத்ரஹோமம் வந்து நடைபெற்றது. சாமி ஊர்வலம் சாயங்காலம் ஐந்து மணிக்கு உள்ளது.
ஆ நான் இன்னைக்கு மார்கழி மாதம் திருவாதிரை, இன்னைக்கு திருவாதிரை ஆருத்ரா தரிசனம் நாள்.
இன்றைய தினம்.
நம்மளை தமிழான் சுவாமி கோயிலில் வருஷ வருஷம் நடக்கிற சிறப்பு. இன்றைக்கி வந்து மகாருத்ர ஹோமமும் நடந்தது, பாராயணமும் நடந்தது, மிக சிறப்பாக நடந்தது. அதே மாதிரி ருத்ர அபிஷேகம் முடிஞ்சு அந்த கலங்க கலசங்கள்லாம் கொண்டு போய் இப்போ அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. சிறப்பான பூஜை, நிறையா மக்கள்கள் திரளாக கண்ணா கொண்டாங்க, மிக சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருக்கும் ம பரம சந்தோஷம். இன்றைக்கி மாலை மறுபடியும் திருவீதி உலா சுவாமி புறப்பாடு இருக்குது. அஞ்சு மணிக்கு மேலே எல்லாம் நகரை சுற்றி வந்து சிறப்பாக நடக்கும். இது வருஷம் வருஷம் நடக்கிற ஃபங்க்ஷன். நன்றி.